கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லிவிட்டு அங்கு கொரிந்து பட்டணத்தில் உள்ள தேவனுடைய சபைக்கு இப்படியாக எழுதுகிறார். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் ஒடுங்கி போகிறதில்லை, மனம் முறிவடைகிறதில்லை, கைவிடப்படுகிறதில்லை, மடிந்து போகிறதில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த மகிமையின் கிறிஸ்துவாகிய ஒளி எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்திருக்கிறது, ஆகவே நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த விசுவாசம் அவருக்குள் இருந்ததினால்தான் இப்படிப்பட்ட தைரியமான வார்த்தைகளை சொல்ல முடிந்தது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பாரானால் நாமும் தைரியமாய் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அறிக்கையிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். 13ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன், விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியினால் பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். நாமும் கர்த்தரை விசுவாசிக்கிறோம், அவருடைய நாமத்தை அறிக்கையிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆத்தும பலன் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் நாம் கடந்து போகிற பாதை எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையாய் இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையாய் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் இருப்போமானால் தேவன் நம்மை அதிலிருந்து விடுவிக்க போதுமானவர். ஏசாயா 38ஆம் அதிகாரத்திலே எசேக்கியா சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்நாள் அங்கு குறிக்கப்பட்ட போது தேவ சமூகத்திலே அவர் அழுது புலம்பி நாட்களை மீண்டுமாய் பெற்றுக்கொண்டார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், தன்னுடைய வியாதி நீங்கி சொஸ்தமான போது 13ஆம் வசனத்திலே, அவர் சிங்கம் போல என் எலும்புகளை எல்லாம் நொறுக்குவார், இன்று இரவுக்குள்ளே என்னை முடிவடைய பண்ணுவீர். நமுட்டை போலவும் தகைவிலான் குருவியை போலவும் கூவினேன், புறாவை போல புலம்பினேன், என் கண்கள் பார்க்கிறதுனால் பூத்து போயின. கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், நான் என்ன சொல்லுவேன், அவர் எனக்கு வாக்கருளினார், அந்த பிரகாரமே செய்தார் என்று சொல்லி அங்கு தான் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையை அங்கு சொல்லிவிட்டு, ஆனாலும் கர்த்தர் எனக்கென்று என்ன வாக்கு பண்ணினாரோ அதன் பிரகாரமாய் செய்தார் என்று சொல்லி அங்கு எழுதுவதை நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஒடுக்கப்பட்டு கைவிடப்பட்டு மனம் முறிவடைந்து கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தையை நாம் நினைவு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் எதை சொன்னாரோ அதன் பிரகாரமே செய்வார். நமக்கென்று நாட்கள் குறிக்கப்படலாம், நேரங்கள் குறிக்கப்படலாம், ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவர் நம்மை கைவிடுகிறதில்லை. யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் என் காரியத்தை மேற்போட்டு கொண்டு எனக்காய் பிணைபடுவீராக, வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்க நபர் என்று 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவரே நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர். இங்கு பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்குள் இருக்கும் பொழுது நம்மை எப்படி நடத்துவார் என்றால், லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே சிமியோன் அவர் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர், பரிசுத்த ஆவியானவர் அவர் மேலே இருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன சொன்னார் என்றால், கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று சொல்லியிருந்தார். அவனிடத்திலே அங்கு இயேசுவை விருத்த சேதனம் பண்ண கொண்டு வருகிறார்கள் என்ற விஷயத்தை யாரும் சொல்லவில்லை. ஆனால் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்திற்கு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அவன் முடியும் பொழுது, ஆண்டவரே உமது வார்த்தையின் படியே உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடு போக விடுகிறீர் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆவியின் ஏவுதல் நமக்கு இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் செய்ய வேண்டுமா செய்ய வேண்டாமா என்ற தேவ சமாதானம் நமக்குள்ளாய் இருந்தால் நாம் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் தேவனுடைய வார்த்தை நம்மிலே நிறைவேறும் அளவும் தேவன் ஒரு நாளும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார், ஒப்பு கொடுக்க மாட்டார், கைவிட மாட்டார், மடிந்து போக விட மாட்டார். ஆகவே நாம் அறிக்கையிடுவோம், தேவன் நம்மை பாதுகாப்பாராக. ஆமென். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, ஒடுக்கப்பட்ட நிலையிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற, உம்முடைய வார்த்தையை நம்புகிற பிள்ளைகளுடைய காரியங்களை நீர் மேற்போட்டு நடத்துவீராக. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.